இன்றைக்கி எங்கள் வீட்டு குட்டி தங்கத்துக்கு மொட்டை போடுறதுக்காக குலதெய்வம் கோயிலுக்கு கிளம்பிட்டோங்க. போகிற வழியே எங்கள் ஊரில் இருக்கிற சாமியையும் கும்பிட்டு கிளம்பிட்டோம். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் எங்கே பார்த்தாலுமே கள்ளச்செடியாகவே இருக்குங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். எங்களோட குலதெய்வம் கோயில் திருப்பூர் அவினாசி ரூட்லேயே தாங்க இருக்குது. இது கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான கோவில்.
எனக்கு கல்யாணம் ஆகி இந்த 7 வருஷத்தில் ஒரு தடவை கூட இங்கே பூஜை வச்சதில்லைங்க. இன்றைக்கி தம்பிக்கு மொட்டை அடிக்க போகிறதுனால கூடவே ஒரு பூஜையுமே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே பண்ணியிருந்தோம்.
கோயிலுக்கு வந்த உடனே ஃபஸ்ட்டு பொங்கல் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வச்சுருந்தோம். பரவாயில்ல, இந்த தடவை நல்லாவே கிழக்கு பார்த்து பொங்கி வந்திருந்தது.
அதுக்கப்புறமா அரிசி பருப்பு ரெண்டையும் போட்டு விட்டுட்டு தம்பிக்கு மொட்டை அடிக்கிறதுக்காக வந்துட்டோங்க.
சாருக்கு அடுத்து மொட்டை போட போகிறோன்னு தெரியாமல் அவன் பாட்டுக்கு ஜாலியாக இருந்தாங்க. ஒன்ஸ் தலையில் கத்தி வச்ச உடனே கத்த ஆரம்பிச்சவன் தாங்க. குளிக்க வச்சு ட்ரெஸ் மாற்றி விட வரைக்கும் அழுதுகிட்டே இருந்தான்.
நாங்கள் மொட்டை போட்டு முடித்த உடனே கல்யாணம் ஆன புது பொண்ணு மாப்பிள்ளை வந்திருந்தாங்கங்க. அவங்க கையிலையும் தம்பியை கொடுத்து வாங்கினோம்.
குட்டி தம்பியை அழுது அழுதே ரொம்ப டயர்டாயிட்டாங்க. அதனால் மரத்தில் தொட்டில் கட்டி அவனை நல்லா தூங்க போட்டுட்டோம். அதுக்கப்புறமா அபிஷேக பூஜையும் பண்ணிட்டு அலங்கார பூஜையும் பண்ணி சாமி நல்லபடியாக கும்பிட்டாச்சுங்க. அன்னைக்குன்னு பார்த்து கோயிலில் ரொம்ப கூட்டம் இருந்ததுங்க. அதனால் எங்களோட பூஜை மதியானம் தான் பண்ணோம். லாஸ்ட்டாக குட்டி தம்பியை சாமி கிட்ட வச்சு எடுத்துட்டு அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. வீட்டுக்கு போகிற வழியிலேயே நல்ல மழை வர மாதிரி இருந்துங்க. அதுக்கேற்ற மாதிரி நல்லாவே மழை பெஞ்சுது. கிளைமேட்டும் ரொம்ப சூப்பராக இருந்தது. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சா கண்டிப்பாக என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி.